ஸ்ரேயாஸும் கார்த்தியும் வந்து அமேசிங். ஒரு கதையை வந்து இந்த சீன் பேப்பரில் பார்ப்போம், விஷுவலாக வந்து மாற்றுறது வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம். இந்த மாதிரி மாறுமா ஒரு சீனு, இப்படி விஷுவலாக பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறது வந்து அவ்வளோ அட்டகாசமாக வந்தது. And the assistant directors team, Srini சார்லேருந்து, பிரவீன்லேருந்து, சூரஜ்லேருந்து, பரத்லேருந்து, it was இவ்வளோ பேர், பத்தாயிரம் பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் என்ன கொடுக்கணும், என்ன வேலை வாங்கணும், எப்படி அவங்ககிட்ட இருந்து வந்து பெஸ்ட் ஷாட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிறது வந்து அந்த மொத்த டீமுக்கு தெரியும். நீங்கள் ஸ்டேஜில் பார்த்துருப்பீங்க. நாலு நாள் நாலு மாசத்துல ஒரு படத்தை முடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் இந்த மாதிரியான ஒரு கேன்வஸில் ஒரு படத்தை முடிக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நான் மணி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், ஹரி சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அது ரெண்டு பேரும் கலந்த ஒரு வேற மாதிரியான ஒரு கலவை வந்து கார்த்தி. No be that speed, be that no that pace, பாசிட்டிவிட்டினா வந்து நான் கார்த்திகிட்ட அப்படி பார்த்துருக்கேன். அந்த ரெண்டு பேர் டீமும், டைரக்டர் டீமும், கேமராமேன் சார் டீமும், ஸ்ரேயாஸ் டீமும் வந்து அவ்வளோ பிரமாதமாக அது பண்ணியிருந்தாங்க.